அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய, பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைவேறாத பல விருப்பங்களும் வேண்டுதல்களும் வந்து இருக்கும். அது வந்து நல்ல வேலை கிடைக்கணும், திருமணமாகணும், குழந்தை பேறு உண்டாகணும், செல்வ செழிப்பு அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், சொந்த வீடு மற்றும் மனை அமையணும், குடும்ப ஒற்றுமை மேலோங்கணும் அப்படின்னுட்டு நிறைய விருப்பங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் மேலே சொன்ன எல்லாமே தேவைப்படுற மாதிரி எல்லாம் வந்து இருக்கும். மனிதர்கள் எப்படி வெவ்வேறானவங்களோ வித்தியாசமானவங்களோ அதே மாதிரி அவங்களுடைய விருப்பங்களும் வந்து வித்தியாசமானதாக வேறுபட்டதாக இருக்கும். இப்படி எப்பேற்பட்ட விருப்பங்களாக இருந்தாலும் சரி, நான் சொன்னதெல்லாம் வந்து கொஞ்சம் தான், எப்பேற்பட்ட விருப்பங்கள் வேண்டுதல்கள் இருந்தாலும் சரி, பங்குனி உத்திர நாளில் நீங்கள் மாலை நேரத்தில் இந்த ஒரு தீபம் மட்டும் ஏற்றி பாருங்கள். அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எப்பேற்பட்ட கோரிக்கையை முன் வச்சாலும் கண்டிப்பாக வந்து அது நிறைவேறியே தீரும் அப்படின்னே சொல்லலாம். எப்பவும் சொல்கிறது தான், ஒரு சில விசேஷமான நாட்களில் நம்ம செய்யக்கூடிய அந்த வழிபாட்டு முறைக்கும் பரிகாரத்திற்கும் அதீத சக்தி வந்து உண்டு. சாதாரணமான நாட்களில் அது பலன் கொடுக்கலினா கூட இந்த மாதிரி நாட்களில் செய்யும்போது டக்குன்னு வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிரும். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த இந்த பங்குனி உத்திரமானது நமக்கு நாளைய நாளில், அதாவது ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி பங்குனி மாதத்தின் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாளில் வருது. வெள்ளிக்கிழமைங்கிறதே மகாலட்சுமி தாயாருக்கும் அவங்களை அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவானுக்கும் உரிய ஒன்றா கருதப்படுது. இந்த நாளில் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய இந்த பங்குனி உத்திரம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு ஒரு குறிப்பிட்ட பாடலை வந்து 6 முறை பாடும்போது 48 நாட்களுக்குள்ள தடைப்பட்ட திருமணமானது கைகூடும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். அடுத்தது முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு பொருளை வாங்கி 3 விதமான பரிகாரங்கள் செய்ய சொல்லி தனி ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். ஏன்னா அது ஒன்று வாங்கினாவே போதும், 3 விதமான பிரச்சனைகளையும் வந்து நம்ம சால்வ் பண்ணிடலாம். முக்கியமாக சொல்லணும்னா குழந்தைங்க படிக்கிறதுக்கு, வீட்டில் செல்வம் அதிகரிக்கிறதுக்கு, மேலும் வாஸ்து குறைபாடு ஏதாவது வீட்டில் இருக்குதுங்கும் போது அதெல்லாம் வந்து நீங்குவதற்கு அந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஒரே கல்ல 3 மாங்காய் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான மெத்தட் கொடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோக்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றக்கூடிய ஒரு முறை. அதனால் இதை வந்து பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்ய முடியாது. வீட்டில் வந்து நீங்கள் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னா அப்படின்னா செய்ய முடியாது. நீங்கள் நாளைய நாளில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாலும் சரி, விரதம் இருக்காட்டியும் சரி, இப்போ நான் சொல்கின்ற இந்த தீபத்தை மட்டும் நீங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள். அற்புதமான பணவரவு ஏற்படும். நான் மேலே சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி எல்லா விதமான கோரிக்கைகளும் உடனே வந்து நிறைவேறும்னு சொல்லலாம். சரி, இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சில்வர் தட்டெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுமா. ஏன்னா நான் எவ்வளோ முறை தெளிவாக சொல்லியும் சந்தேகத்தில் நீங்கள் இதே தான் வந்து கேட்குறீங்க. பொழுதுனிக்கும் வந்து கமெண்ட்டில் சில்வர் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. சில்வர் பிளாஸ்டிக்கெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணுங்கள். பூஜை அறையில் நம்ம ஒரு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னாவே அதுக்கு வந்து செம்பு, பித்தளை, வெள்ளி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தான் பயன்படுத்தணும், சரிங்களா? அதனால் சில்வர் யூஸ் பண்ணலாமான்னு மறுபடியும் வந்து கேட்க வேண்டாம். நீங்கள் ஏதாவது பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு பித்தளை தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இதை தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிலை வந்து தேவைப்படுது. இந்த மாவிலை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக வந்து பார்க்கப்படுது. நாளைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு மட்டும் திருமணமாகலைங்க, சிவபெருமான் பார்வதிக்கும் திருமணமானதாக சொல்லுவாங்க, மகாவிஷ்ணுவிற்கும் லக்ஷ்மி தாயாருக்கும் திருமணமானதாக சொல்லுவாங்க. நிறைய தெய்வீக திருமணங்கள் வந்து நடந்ததை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த மாவிலை அப்படிங்கிறது எல்லா விதமான சுபகாரியங்களுக்கும் முதல்ல வந்துட்டு நம்ம வாங்குவோம். மேலும் நிலைவாசல்லையும் அதை கட்டி தோரணமாக தொங்க விடுவோம் இல்லையா? அதனால் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தி இந்த மாவிலை வந்து நீங்கள் 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. 6ங்கிறது முருகப்பெருமானுக்கும் உரிய எண், அதே போல் சுக்கிர பகவானுக்கும் உரிய எண். இப்போ இந்த மாவிலை வந்து ஓட்டைகள் எல்லாம் இல்லாத மாதிரி, பூச்சியெல்லாம் அரிக்காத மாதிரி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி, அதாவது என்னுடைய அது காம்பு பகுதியாகட்டும் நுனிப்பகுதியாகட்டும் நல்லா இருக்கணும். முழுமையான ஒரு மாவிலையாக வந்து இருக்கணும். அந்த மாதிரி ஒரு 6 மாவிலையை எடுத்துட்டு சுத்தமான தண்ணீரில் அல்லது மஞ்சள் கலந்த தண்ணீரில் நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இதனுடைய அந்த காம்பு பகுதிக்கிட்ட ஒரு பொட்டு, நுனி பகுதிக்கிட்ட ஒரு பொட்டு, சந்தனமாக வச்சிங்கனாலும் சரி, இல்லை மஞ்சளாக வச்சிங்கனாலும் சரி, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மேலே வந்து குங்குமம் வச்சுக்கோங்க. இது போல் 6ஐயும் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது அந்த மஞ்சள் பேஸ்ட்டோ சந்தன பேஸ்ட்டோ இப்போ நீங்கள் பொட்டு வைக்கிறதுக்கு பயன்படுத்துனீங்க இல்லையா, அதையே தொட்டு ஒவ்வொரு மாவிலையிலையும் முருகப்பெருமானுக்கு உரிய இந்த சரவண பவன் நம்ம எழுதும் பாருங்கள், அதை வந்து ஒவ்வொரு மாவிலையிலையும் எழுதுங்க. சா அப்படின்னு ஒன்று எழுதுங்க, ரா அப்படின்னு இன்னொரு மாவிலையில் எழுதுங்க, வா, நா, ப, வ இந்த 6 எழுத்தையும் ஒவ்வொரு மாவிலையிலையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ இதை வந்து அந்த தட்டில் வந்து வைங்க. வட்ட வடிவத்தில் எப்படி நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவோம் அதே மாதிரி தான் இந்த மாவிலையும் வந்துட்டு நம்ம வட்ட வடிவத்தில் வந்து வச்சுக்கணும். இல்லைங்க தட்டு வந்து சின்னதாக இருக்குது, இந்த இலையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக வெளியில் நீட்டிகிட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வரிசையாக வச்சுக்கலாம். அதாவது அந்த சரவண பவங்கிற ஆர்டர் வந்து மாறாத மாதிரி வரிசையை நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒன்று மேலே ஒன்று கூட வச்சுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். அடுத்ததாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 6 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுடைய விருப்பம்தான். இதையும் தூய்மைப்படுத்தி இதுக்கும் வந்து நீங்கள் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது மஞ்சள் நிற பஞ்சுத்திரி வந்து இந்த விளக்குக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ ரெடிமேடாகவே மஞ்சள் நிறத்தில் கிடைக்குது. ஒருவேளை அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கலங்கும் போது வெள்ளை நிற பஞ்சுத்திரியிலேயே கொஞ்சம் மஞ்சள் தூளை நெய் கலந்தோ அல்லது எண்ணெய் கலந்தோ பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு தோய்த்து எடுத்திங்கன்னா அது வந்து மஞ்சள் நிறமாக மாறிடும். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் திரி ரெடி பண்ணி இந்த தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது முடிஞ்ச வரைக்கும் இந்த விளக்குக்கு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது விசேஷமான பலனை கொடுக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா செல்வ செழிப்புக்கு இந்த நெய் தீபம் அப்படிங்கிறதே வந்து போதுமானதாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் முடிஞ்சால் 6 விளக்குக்கும் ஊற்றுங்க, இல்லைன்னா ஒரு விளக்கு வைக்கிறவங்க ஒரு விளக்குக்காவது நெய்ற்றுங்க. இப்போ இந்த மஞ்சள் நிற பஞ்சுத்திரியை வந்து அதில் போட்டுக்கோங்க. இப்போ தீபம் ஏற்றிட்டு இந்த மாவிலை மேலே வந்து இந்த தீபத்தை வந்து வச்சுருங்க. அடுத்தது இந்த தீபத்துக்குள்ளே ஒரு பொருள் வந்து நம்ம போடணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும் பாருங்கள், வெள்ளை சந்தனம். அதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் நுணுக்கி அந்த பவுடரை வந்துட்டு அந்த நெய்க்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இல்லை பவுடராக வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்னும் வசதியாக போச்சு, அதையும் நீங்கள் அப்படியே கொஞ்சம் எடுத்து ஒரு பிஞ்ச் போடுங்க. உங்களுடைய கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்து பிடிச்சிங்கன்னா எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து அந்த நெய்க்குள்ளே வந்து போட்டுருங்க. இந்த விளக்கை சுற்றியும் மல்லிகை பூக்களோ அல்லது செவ்வரளி பூக்களோ வந்து இடம் பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு பூக்களில் ஏதாவது ஒரு பூக்களை வந்துட்டு நீங்கள் வைங்க, இல்லைன்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட வைங்க. எண்ணெய் தன் மூலமாக மகாலட்சுமி தாயாரையும் நம்மளால் வந்துட்டு ஈர்க்க முடியும். இப்போ நீங்கள் விளக்கேற்றி வச்சு அந்த தீபச்சுடரை பார்த்து வழிபாடு செய்யுங்க. இது வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்குரிய லலிதா சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம் இந்த மாதிரியும் வந்துட்டு கேட்கலாம். முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய பங்குனி உத்தரமாக இருக்கிறதுனால நீங்கள் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் இந்த மாதிரியும் வந்து பாராயணம் பண்ணலாம். அடுத்ததாக இப்போ இதில் ஊற்றிருக்கிற இந்த நெய்யானது குறைஞ்ச சமயத்தில் நாம் இதை என்ன பண்ணணும்னா விளக்கை வந்து குளிர வச்சுருவோம். குளிர வச்ச பிறகு இந்த மாவிலை வந்து ஒரு நாள் முழுக்க அப்படியே இருக்கட்டும். சனிக்கிழமை நாளில் இந்த மாவிலை எல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் நிழல்லையே உலர்த்தி நல்லா காய வச்சுட்டு கொஞ்சம் கொரகொரப்பான பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. வெள்ளி செவ்வாய் தூபமெல்லாம் காட்டுவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் இந்த காய்ந்த இந்த பொடியை நீங்கள் அந்த தூபத்தில் சேர்த்து வீடு முழுக்க வந்துட்டு காட்டுங்க. அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். மேலும் நான் சொன்ன எல்லா விதமான கோரிக்கைகளும் வந்து நிறைவேறும். அவசியம் மாவிளை கிடச்சிச்சின்னா இந்த தீபத்தை ஏற்றுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.